நீங்கள் பார்க்குறது கூகுள் ஆட்ஸில் வந்து கால் ஆட்ஸ், சரிங்களா? கால் கேம்பெயின் கிரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கிட்டத்தட்ட நம்ம வந்து பாருங்கள், நேற்று நடந்தது ஒரு நாளில் மட்டும் நடந்தது பார்த்தீங்கன்னா 17 கால்ஸ் வந்து ரிசீவ் ஆயிருக்கு. 3450 ரூபா செலவாயிருக்கு, சரிங்களா? ஸோ இது நேற்று நடந்தது. இதே நான் வந்து லாஸ்ட்டு 7 டேஸ் போட்டேன்னா 118 கால் ரிசீவ் ஆயிருக்கு, 28,000 ரூபா செலவாயிருக்கு. இது பெரிய ப்ராஜெக்ட்ஸ், அதனால் வந்து இந்த அளவுக்கு காஸ்ட் போகும், அந்த அளவுக்கு குவாலிட்டியாகவும் லீடு வரும், சரிங்களா? ஸோ எஸ்டர்டேவே போட்டுக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு வந்து எவ்வளோ இம்ப்ரெஷன் நடந்திருக்கு, எவ்வளோ கிளிக்ஸ் நடந்திருக்கு, அதாவது வெப்சைட்டுக்கு டிராஃபிக் போயிருக்கு, அதில் வந்து டைரெக்டாக கால் பண்ணது எத்தனை பேர், இதெல்லாம் நம்ம இங்கே பார்த்துக்கலாம். இதை தாண்டி எப்போ கால் வருது அப்படின்னு பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்போ கால்ஸ் வருது அப்படிங்கிறத நம்ம டைம் மேனேஜ்மெண்ட்டை வந்து ஈஸியாக இங்கே பார்த்துக்கலாம். எனக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆஃப்டர்நூன் மேலே வந்து நிறைய கால்ஸ் வந்து ரிசீவ் ஆகுது. ஸோ அதெல்லாமே 2 to 3 வந்து 2 கால் ரிசீவ் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ ஈவினிங் டைமில் வருது, நைட் டைம் வருது. ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கலாம். ஃபோன் கால்ஸ் இந்த டைமில் வருது. அதிகமாக தேடுறது எத்தனை பேர், ஸோ எந்த டைமில் தேடுறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஸோ மேக்ஸிமம் இந்த டைமில் நல்லா இது இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் உங்களோட பிஸ்னஸுக்கு வந்து Google ads campaign வந்து ஒர்க் ஆகுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். Thank you.